வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. முருகனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. மால் முருகனிடம் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. மால் மருகனிடம் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. முருகனிடம் கையேந்துங்கள். ஆறுபடை வீட்டில் வாழும் ஆறுமுகனவன், ஆலயங்கள் யாவையும் ஆட்சி செய்பவன். ஆறுபடை வீட்டில் வாழும் ஆறுமுகனவன், ஆலயங்கள் யாவையுமே ஆட்சி செய்பவன். காலனுக்கு காலனாக காத்து நிற்பவன், கற்றவர்க்கு துணையாக அணைத்து நிற்பவன். காலனுக்கு காலனாக காத்து நிற்பவன், கற்றவர்க்கு துணைவனாக அணைத்து நிற்பவன். முருகனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. வேலென்று கூறுகின்ற பக்தரை பாலனாக வந்து காக்கும் பரமனவன். வேலென்று கூறுகின்ற பக்தரை பாலனாக காத்து நிற்கும் பாலனவன். பாட்டு பாடி பக்தி சேர்க்கும் பக்தரை கூட்டத்தோடு காக்கின்ற குமரனவன். பாட்டு பாடி பக்தி சேர்க்கும் பக்தரை கூட்டத்தோடு காக்கி நின்ற குமரனவன். முருகனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. மான் மருகனிடம் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. எண்ணி எண்ணி நோன்பிருந்த பக்தரை உன்னிருந்து காத்து நிற்கும் முருகனவன். எண்ணி எண்ணி நோன்பிருந்த பக்தரை உன்னிருந்து காத்து நிற்கும் முருகனவன். நட நடந்து தளர்ந்து வந்த பக்தரை உடனிருந்து காத்து நிற்கும் குமரனவன். நட நடந்து தளர்ந்து வந்த பக்தரை உடனிருந்து காத்து நிற்கும் குமரனவன். முருகனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. அப்பன் என்று போற்றி வந்த பக்தரை அஞ்சல் என்று காத்து நிற்கும் ஐயனவன். அப்பன் என்று போற்றி வந்த பக்தரை அஞ்சல் என்று காத்து நிற்கும் ஐயனவன். பிள்ளை என்று பாசம் வைத்து பேசும் பக்தரே உள்ளிருந்து காத்து நிற்கும் முருகனவன். பிள்ளை என்று பாசம் வைத்து பேசும் பக்தரே உள்ளிருந்து காத்து நிற்கும் முருகனவன். முருகனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
தேடும் நேய நெஞ்சங்களில் குடியிருப்பவன், தேட தேட மனிதனுக்கு உணவளிப்பவன். தேடும் நேய நெஞ்சங்களில் குடியிருப்பவன், தேடாத மனிதனுக்கு உணவளிப்பவன். நாடும் இதய மக்களுக்கு வழிவகுப்பவன், வாஞ்சையோடு அவனிடத்தில் கேட்டு பாருங்கள். நாடும் இதய மக்களுக்கு வழிவகுப்பவன், வாஞ்சையோடு அவனிடத்தில் கேட்டு பாருங்கள். முருகனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. மால் மருகனிடம் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.